இது வந்து Hayagreeva பதிப்பகம், ஆன்மீகத்துக்குண்டான வழிமுறைகள் சொல்லக்கூடிய ஒரு பதிப்பகமான புத்தகம். எங்களுடைய குருநாதர் அமரகவி சித்தேஸ்வரர், இவர் வந்து புதுக்கோட்டையில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஜீவ சமாதி என்று சொல்லக்கூடிய பிரம்ம சமாதி அடைந்தவர். இவர் திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி கோயிலான இருக்கும் பெரிய தெரு என்ற இடத்தில் வசித்து வந்தார். இவருடைய நோக்கம் ஜீவன் இறைவனை அடையக்கூடிய வழிமுறைக்குண்டான விஷயத்தை அறிந்து மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் ஒரு கணபதி உபாசகராக இருந்து அமரகவி சித்தேஸ்வரர் என்ற பெயரை பெற்று முழு பெயராக ராமச்சந்திர ராவ் என்ற பெயரில் வாழ்ந்து வந்தார் இவர். அவருடைய நோக்கம் ஜீவன் எல்லோரும் ஆன்மீகத்தின் மூலமாக இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரு காரண எண்ணத்தினாலே இந்த புத்தகம் அழைப்பது. அவருடைய புத்தகமாக ஆங்கிலத்தில் நிஜானந்த போதம் என்ற புத்தகத்தை இயற்றினார். அதே புத்தகங்கள் மூலமாக நாங்கள் வெளியிட்டோம். வெளியிட்டது பிறகு மக்கள் அதை புரிந்து கொள்ளாத காரணத்தால் தமிழாக்கமாக அமரகவி சித்தேஸ்வராகவே வந்து இந்த புத்தகங்களை எழுதப்பட்ட உள்ளது. இது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு தமிழில். அதே போல் ஆங்கிலத்திலும் சில புத்தகங்கள்லாம் உண்டு. இதனோட நோக்கம் என்னவென்றால், ஒரு உதாரணமாக சில விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதாவது என்னவென்றால், ஒரு கர்ப்பப்பையில் இருக்கும்போது ஒரு குழந்தை அணுக்களாக ஒன்று சேர்ந்து இறைவனுக்கும் நமக்கும் தொடர்பு உள்ளதை வெளிப்படுத்தி உள்ளது. அந்த அணுக்கெல்லாம் ஒன்று சேர்ந்தால் ஒரு குழந்தை உருவாகிறது. அதன் முதல் நிலையாக அவை ஒன்று சேர்ந்து ஒன்பது மாதம் ஆகும்போது ஒரு குழந்தை சிரிக்கின்றது, அழுகின்றது. அது இறைவனாக சொல்லக்கூடிய டிவைன் என்ற இடத்தில் அது பார்ப்பதனால் தான் சிரிக்க செய்கிறது, அழுகிறது இல்லையா? அப்போது இறைவனுக்கும் டிவைனுக்கும் இந்த மனிதனுக்கும் தொடர்பு உள்ளது என்பது எடுத்துக்காட்டாக இங்க இருக்கிறது. அதே குழந்தை கர்ப்பப்பையை விட்டு வெளியே வரும் பொழுது கர்ம வினைக்கு ஏற்றால் போல் அவை பிறக்கின்றன. அந்த கர்ம வினை என்பது பணக்கார வீட்டர்களில் பிறக்கிறது, ஏழை வீட்டுகளில் பிறக்கிறது, மிடில் கிளாஸ் வகுப்பிலும் பிறக்கிறது. அப்போது அங்க கர்ம வினை என்ற ஒரு பதவியினால் இயக்கப்பட்டுள்ளதால் அந்த குழந்தை அந்த கர்ம வினைக்கு ஏற்றால் வாழ்க்கை வாழ்கிறது. அறுபது வயது வரைக்கும் வாழ்ந்த பிறகு தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த இன்ப துன்பங்களை அவை நினைத்து பார்த்து ஏன் நாம் இறைவனை அடையக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வரும்பொழுது ஒரு சன்னியாசி போல் அமைதியான நிலை இருந்தால்தான் நிச்சயமாக அடைய முடியும் என்பதை உணர்கிறது. ஏன் சன்னியாசியை போல் இருந்தால் கர்ப்பப்பையில் இருக்கும்போது உலக தத்துவங்களை தெரிந்து கொள்ளாமல் நேரடியாக அண்டத்தின் மூலமாக சிரித்தது பேசியது கொண்டதெல்லாம் இருப்பது போல் இங்கு இங்கு அமைதியான முறையில் வாழ்க்கை வாழ வேண்டும். அமைதியான என்றால் அறுபது வயது வரைக்கும் பூலோகத்தில் வாழ்ந்த நினைவுகளை வந்து கொண்டே இருப்பதால் அதை வந்து அணைய முடியாது. சிலர் சொல்வார்கள் தியானத்தின் பண்ணும்போது எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த எண்ணங்கள் வருவதற்கு காரணம் நீங்கள் சுவாசிக்கின்ற காற்றின் மூலமாக மூளையில் பதிவு செய்யப்பட்டு பிளிக் என்ற ஒரு எண்ணத்தினால் பழைய நினைவுகளை உங்களுக்கு எடுத்து கூறி சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். அதனால் உங்களுக்கு வந்து தியானம் அமைதியாக அமையாததுக்கு காரணம். அதற்கு முதல் பயிற்சியாக நீங்கள் சுவாசிக்கின்ற காற்றை நிறுத்தினால்தான் இறைவனை அடைய முடியும் என்ற ஒரு எண்ணம் உருவாகிறது அந்த இடத்தில். அப்படி உருவாகின்ற எண்ணம் தான் நாம் வந்து அமைதியான முறையில் வாழ்க்கை வாழ வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் நாம் வாழ்கின்றோம் என்றாலும் நம்முடைய உடலின் நான்கு உடல்கள் உள்ளது. ஒன்று சூல உடம்பு, சூட்சம உண்டு, காரண உண்டு, மகா காரண உடல் என்று. நமக்கு தெரிந்த இரண்டு விதங்கள் சொல்ல, சூல உடம்பும் சூட்சம உடம்பும் வித்தியாசம் காரணத்தை எடுத்து சொல்கிறேன். சூட்சம உடலின் காரணமாக இந்த உடல் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த உடலின் சூட்சம உடலுக்கேற்றால் போதனன் அதில் பதிவு செய்யும். அது அதனுடைய எண்ணங்கள் எப்படி வருகிறதோ சூட்சும உடலுக்கு அது சூழ உடம்பை இயக்கிறது. எண்ணங்கள் எங்கிருந்து வருகிறது என்று கேட்டால் சில பேருக்கு புத்தியில் மூளையில் இருந்து வருகிறது. புதிய எண்ணங்கள் எங்கிருந்து வருகிறதா டிவைன் சொல்லக்கூடிய அந்த இடத்திலிருந்து மனிதர்களுக்கு புதிய எண்ணங்களை நமக்கு கொடுக்கின்றது. அப்படி கொடுக்கின்ற எண்ணத்தினால்தான் மனிதன் வாழ்ந்து கொண்டு அப்படி நடக்குமா, அந்த மாதிரி எண்ணங்கள் இயங்குமா என்பது ஒரு சந்தேகம் மனிதனுக்கு தோன்றும். அதற்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். பூமி என்ற ஒரு பகுதி இங்கேயும் செவ்வாய் கிரகம் என்ற ஒரு பகுதியும் மேலே இருக்கிறது. அந்த பகுதியில் வந்து ஒரு ரோபோ விடப்பட்டிருக்கு. பூமிக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஒரு தோராயமாக எடுத்துக்கொள்ளும். ஆனால் இங்கு வாய்ப்பாக பேச்சின் மூலியமாக சொல்லாமல் டைப் செய்கின்றார்கள். டெக் சாயில் என்று டைப் பண்ணும் பொழுது அங்கு அந்த ரோபோ பய இயங்குகிறது. ஏனென்றால் இங்கிருந்து போகப்பட்ட மெசேஜின் மூலியமாக அது இயங்குகிறது என்றால் மனிதர்களாகிய நம்மளை இயக்க முடியுமா முடியாது என்பதை நாம் உணர வேண்டும். அப்படி உணரக்கூடிய விஷயம்தான் ஏழு ஒன்பது கிரகங்கள் மூலியமாகவும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மூலியமாக நம்மளை இயக்கப்படுகிறது அல்லைங்களா? இயக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இயக்குவதால் தான் நாம் எண்ணங்களும் தினமும் உண்டாகிற எண்ணத்தின் மூலியமாக நம்ம ஒவ்வொரு செயலும் செய்கின்றோம் என்றால் தினமும் அங்கிருந்து வருகின்ற எண்ணத்தின் மூலியமாக தான் நாம் செய்கிறோம். அதுவே கர்ம வினையாக இருக்கின்றது. புத்திக்கும் சூட்சும உடலுக்கும் ஒரு வித்தியாசத்தை எடுத்து சொல். ஒரு நாள் நாம் பத்தரை மணிக்கு ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்று புத்தி கூறி வந்திருந்தாலும் அதனுடைய ஏற்பாடுகளை நாளை பத்து மணிக்கு இந்த வண்டியில் சென்று அங்கு பத்தரை மணிக்கு அடைய வேண்டும் என்று இருந்தாலும் பத்தே முக்கா மணிக்கு தான் சொல்லுவோம். ஏன்னா கர்மவுடைய எண்ணத்தின்படி ஆஸ்ட்ரல் பாடியின்படி பத்தே முக்காக்கு தான் அங்க போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போ புத்தியினுடைய செயலை விட ஆஸ்ட்ரல் பாடியுடைய செயல் தான் அங்கு முன் நிற்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆஸ்ட்ரல் பாடி என்று ஒன்று இருக்கிறதா நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தின்படி ஒரு விளக்கமாக நீங்க படுத்து தூங்குகின்றீர்கள். அப்படி தூங்கும் போது ஒரு கனவு காண்கிறீர்கள். கனவின் மூலியமாக ஒரு கோபுரத்தை பார்க்கிறீர்கள். கோபுரத்தில் உள்ளே போகும்போது ஒரு கணபதியை பார்க்கின்றீர்கள். கணபதியை பார்த்தவுடன் உள்ளே தூண்கள், உற்சவர், மூலவர் இவர்களெல்லாம் பார்த்ததெல்லாம் உண்மையாக இருக்கின்றது. காலையில் எழுந்தவுடன் புத்தியில் பதிய வைத்த மூளையில் பதிய வைத்ததால் உங்களுக்கு நினைவு நன்றாக இருக்கிறது. ஆ சரி என்று விட்டு விட்டு ஒரு பத்து நாள் கழித்து உங்களோட நண்பர் வருகிறார், வாங்கள் ஒரு கோயில் போகலாம் என்கிறார். நீங்களும் புறப்பட்டு போகின்றீர்கள். புயற்றி போகும்போது அங்கே அந்த கோவில் கோபுரத்தை பார்த்தவுடனே உங்களுக்கு அது ஒரு அதிர்ச்சி. என்னடா நம்ம கனவில் பார்த்தது போல் அப்படியே இருக்கின்றது என்று பார்க்கும்போது உண்மையாகவே அந்த கோவில் கோபுரமும் உள்ள இருந்த பிள்ளையாரும் தூண்களும் உற்சவர் மூலவர் அனைத்தும் உண்மை என்பது புத்தி சொல்லக்கூடிய மூளை ஒற்றுக்கொண்டது. அப்ப இது எதன் மூலியமாக நீங்க பார்த்திருப்பீர்கள் என்று யோசிக்க வேண்டும். அதுவே ஆஸ்ட்ரல் பாடி என்று சொல்லக்கூடிய ஆன்மா டிராவல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கின்றது என்பது எடுத்துக்காட்டாக இங்கு சொல்லப்படுது. அதன் அது அந்த ஆஸ்ட்ரல் பாடி பார்த்தது தான் உங்களுக்கு மூளையில் பதிய வைத்தது தவிர இந்த உடல் போய் பார்க்கவில்லை. அப்போ ஆஸ்ட்ரல் பாடி என்பது ஒரு தன்மை கொண்டது, போகக்கூடிய வெளியிடம் இடத்துக்கு போகக்கூடிய தன்மை கொண்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த ஆஸ்ட்ரல் பாடியும் உடலும் மூளையும் ஒன்று இணைந்தால்தான் நீங்கள் வந்து இறைவனை உணர முடியும். ஏன் ஒன்று இணைந்தால் உடலும் உயிரும் இணைதல்னு சொல்லுவாங்க. அந்த உடலும் உயிரும் இணையும் போது ஆஸ்ட்ரல் பாடி தான் உண்மையான வழிமுறைகளை நமக்கு எடுத்து சொல்லும் என்றது புத்தி ஒற்றுக்கொண்டால், மூளை ஒற்றுக்கொண்டால்தான் நாம் அந்த நிலையை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்பொழுது ஒன்றுபட்டு போகும்போதுதான் நாம் இறைவனுடைய கேட்போம். அப்ப அந்த மூளையானது நமக்கு உண்டான சந்தேகங்கள், இறைவன் ஒன்று இருக்கிறாதா, நான் அதுக்கு என்ன பயிற்சி செய்யணும் என்று டிராவல் பண்ணி கேட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆஸ்ட்ரல் பாடி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது அங்க மகான்கள் இருக்கலாம், ரிஷிகள் இருக்கலாம், அவர்கள் மூலியமாக கேட்டு அந்த காட்சிகளை நீங்கள் நேராக பார்ப்பதாகவும் பேசுவதை உங்கள் மூளையில் பதியும். அப்படி பதியக்கூடிய விஷயம்தான் நாம் வெற்றி அடைந்தோம் என்பது ஒரு நிலையான ஒரு விஷயம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லிடுறேன்.
இறைவனை கண்டுவிட்டேன் என்ற ஆன்மாக்கள் ஜீவ சமாதி என்ற ஒரு நிலையை ஏன் இருக்க வேண்டும்? ஜீவ சமாதியின் மூலியமாக அவர்கள் என்ன நினைப்பார்கள்? உடலை ஓரிடத்தில் வைத்து ஆஸ்ட்ரல் பாடி மூலியமாக பல விஷயங்களை கேட்டு அறிந்து புத்தியில் பதிய வைத்து உடலிலிருந்து உயிர் பிரியும் போது டிஎன்ஏ சொல்லக்கூடிய அந்த நிலையின் போது அந்த நிலையோடு அவை பார்த்தது கொண்டது எல்லாமே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக அவை பதியப்படுகிறார். அதற்கு ஒரு தான் ஜீவ சமாதி என்ற ஒரு நிலையை அடைகின்றார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது என்றால், ஆஸ்ட்ரல் பாடியின் மூலியமாக தான் நாம் இறைவனை உணர முடியும். நீங்கள் பார்த்ததை மற்றவர்கள் கூறினாலும் நம்ப மாட்டார்கள். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அது உண்மை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அமரகவி சித்தேஸ்வரர்கள் தன்னுடைய முயற்சியினால் இறைவன் கணபதி அவர்களிடம் பலவிதமான பயிற்சியின் மூலியமாகவும் இதை அடையலாம் என்பதை சொல்லி கொடுத்துள்ளார். எங்களுடைய புத்தகங்களில் என்ன கூறப்பட்டுள்ளன, அத்வைதம், பதஞ்சலி யோகம், அகத்தியர் சித்தர் இவர்களுடைய கொள்கைப்படி எப்படியெல்லாம் ஒரு குருகுலத்தில் சொல்லி கொடுக்கப்படுமோ அப்படிப்பட்ட சொல்லாக சொல்வது. உடல் தத்துவம் என்றால் என்ன தெரியாது, ஆத்மா தத்துவம், ஸ்ரீவித்யா தத்துவம் என்னால் தெரியாது, குணசரீரம் என்றால் என்ன, மனம் புத்தி அகங்காரம் என்றால் பத்து சுரங்கள் இருக்கின்றன, ஏழு சுரங்கள் இருக்கின்றது, ஏழு சப்தத்தாதுகள் இருக்கிறது, பத்து தசவாயுகள் இருக்கு, இவைகளுடைய வினைகளை என்னென்ன செயல்படுகிறது என்பதெல்லாம் புரிந்து கொள்ளலாம். அதே மா ஆறு ஆதார சக்கரங்களுடைய செயல்களை புரிந்து கொள்ளலாம். இது மாதிரி பலவிதமான கேள்விகளை கொடுத்து சித்திகளினுடைய பெயருக்கு அந்த சித்திகளை அடைவதற்கு உண்டான வழிமுறைகள்லாம் எங்கள் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை படிக்கும்போது நமக்கு தெளிவு கிடைக்கும். தெளிவு என்பது புத்தின்னு சொல்லக்கூடிய மூளையை ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள் என்பது அர்த்தமாகிறது. மிக்க நன்றி, நன்றி, நன்றி.